கொக்கி வைக்கிறது எப்படி பாருங்கள். ஊசியை வச்சு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குத்திக்கிறணும். பெரிய ஊசி. கொக்கியை வந்து ஆப்போசிட்டில் சொருகி அப்படி நம்ம பக்கம் திருப்பணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திருப்பிட்டிங்களா? ஓகே. இந்த பாருங்கள், ஊசி வந்து துணி நம்ம பக்கம் திரும்பிக்கணும். ஊசி வந்து குத்தி இப்போ கொக்கி வைக்கிறோம். ம் அவ்வளோதான். நூல் வந்து ரெட்டையாக போட்டு ரெட்டையாக போட்டு ஊசியில் கோர்த்தா தான் சரியாக வரும். வீடியோ நல்லா பாருங்கள். இப்போ தான் ஊசியில் நூல் கோர்க்குறாங்க. உங்களுக்கு ஊசியில் நூல் கோர்க்க முடியலன்னா ஊசியில் நூல் கோர்க்கனே ஒன்று விற்கிது, அது வாங்கி வச்சுக்கோங்க. அவங்க கண்ணு கொஞ்சம் தெளிவாக இருக்கிறதுனால அவங்களே கோர்த்துக்கிட்டாங்க.
அந்த அண்ணனை வையுமா அந்த அண்ணன் சட்டை.
இதை பாருங்கள், இப்போ எதில் குத்துன நல்லா காமிச்சு குத்தல,
என்ன நீங்கள் இதை மறைக்கிறீங்க?
தெளிவாக தெரியணும்ல வீடியோவுக்கு. இப்போ அந்த பாருங்க, கீழே உள்ள துணிக்கு போகக்கூடாது. நம்ம ஊசி வச்சு குத்துறது நூல் வந்து கீழே தெரியக்கூடாது. அந்த ஒரு துணியில் மட்டும்தான் நூல் சிக்க விட்டாங்க. சிக்க எடுத்தாச்சு.
என்ன பொறுமையாக பொறுத்தா தானே தெரியும்.
இரு, ஆ சீக்கிரம் சீக்கிரம் பொறுமையாக போரு.
ம்
புள்ள பழகுதுல, பொறுமையாக கோர்த்து காமி. நீ வாட்ட ஓடுனேன்னா மற்றவங்க எப்படி பழகுவாங்க? பாருங்கள், பக்கத்தில் ஜூமில் வச்சு காமிக்கிறேன். இப்படி தான் ஊசி கொக்கி தைக்கிறது. நீ நல்லா பார்த்துக்க,
ம்
பார்த்துக்கிட்டு கரெக்டாக தைக்கணும்.
அவர் கொடுப்பாரா? இந்த அக்காக்கே கொடுக்க.
இருந்தால் தருவாங்க. பழகிக்க நல்லா பழகிட்டா அவங்க தர வேறு எங்கேயாச்சும் த டெய்லர் கடையில் கேட்டு வாங்கிக்கலாம்ல. இதை பார்க்குறவங்க யாராவது டெய்லர் இருந்தீங்கன்னா ஒரு கால் பண்ணுங்கள். உங்கள் கொக்கி வைக்கிறதுக்கு ஆள் வேணும்னா நம்ம ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவ்வளோதானா?
அதான் முடிஞ்சுச்சு.
ஓகே. பாருங்கள், ஃபினிஷிங் காமிங்கள. கொக்கி ஃபினிஷிங் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து வெள்ளை கலர் துணி, உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ப்ளூ கலர் நூல் போட்டிருக்கோம். நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி தச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.